இதில் இருந்து நான் நடந்து போனீங்கன்னு சொன்னால் ரைட் 15 செகண்டில் அந்த காணிக்கு வந்து போயிடலாம். அப்போ அந்த பாருங்க, முன்னுக்கு ரோட்டில் வந்து இதில் இருந்து பார்த்தா கேகேஎஸ் ரோட், கேகேஎஸ் பிரதான வீதி. அதே மாதிரி இங்கால வந்து மாவட்டபுரம் பக்கத்தில், அங்கால தெல்லிப்பளை அந்த இடங்களும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதால வந்து இந்த காணிக்கான டிமாண்ட் வந்து அதிகம். உங்களுக்கு தாராளமாக இதில் வந்து வீட்டை கட்டி வாழக்கூடிய ஒரு வகையிலான ஒரு அமைதியான இடம். சுற்றி வேற குடியிருப்புகள் இருக்குது. இந்த ஏரியாவும் வந்து ஒரு நல்ல இடம். அதே நேரம் இந்த காணியை வந்து அவசரமாக விற்கணுமென்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்த காணிக்காரர் இருக்கிறதால நேரத்துக்கு விற்கப்படுவதற்கான சாத்தியமும் இருக்குது. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளம் ஊடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம், அதாவது நான் ஏற்கனவே எங்களுடைய அந்த வீடியோ அந்த தம்ப்நெயிலில் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொலியாக தான் இந்த வீடியோ வந்து அமைய போகுது. அதன்படி நாங்கள் எங்களோட இந்த Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டங்கள், வீட்டு திட்டங்கள், அதை விட வந்து இந்த மதிய பூசண உணவு வழங்கல் என்பதை தாண்டி காணி விற்பனை தொடர்பிலான ஒரு விடயங்களையும் வந்து எங்களோட யூடியூப் சேனலில் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிகமான எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளினுடைய அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இதை வந்து புதிதாக வந்து ஸ்டார்ட் பண்ணி எங்களோட ஈழத்தில் இருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான காணிகள், அதே நேரம் வீடு விற்பனை தொடர்பிலான வீடியோக்களையும் வந்து எங்களோட சேனலில் வந்து உள்வாங்கி கொண்டிருக்கிறோம். காரணம் இப்போ நிறைய தேவைகள், இந்த காணி வீடு தொடர்பிலான தேவைகள் இருக்குது. நிறைய பேர் தங்களுடைய கனவு இல்லங்களை அமைக்கணும், அதே நேரம் கனவு இல்லங்களை வாங்கணும், கனவு காணிகளை வாங்கணும், அதே நேரம் பிடிச்ச இடத்துல வாங்கணும் என்ற அடிப்படையில் வந்து நிறைய தேவைகள் இருக்குது இந்த காணி வீடுகள் தொடர்பில் வந்து. இப்போ அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யும் நோக்கோடு தான் இந்த விஷயத்தையும் வந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதன்படி மற்றொரு காணொலியில் வந்து, அதாவது மற்றொரு பகுதியில் மற்றும் ஒரு புதியதொரு காணொலியில் வந்து சந்திக்கிறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான கேகேஎஸ் வீதி, அதாவது காங்கேசந்துறை வீதியில் தான் இப்போ நிற்கிறோம். இந்த காங்கேசந்துறை வீதியிலிருந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுமனே ஒரு 20-25 மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டு பிறப்பு காணி விற்பனைக்காக காத்திருக்கு. அந்த காணி தொடர்பிலான விஷயங்களை தான் இந்த காணொலி மூலமாக வந்து காட்ட போகிறோம். அந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்பதாக வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம்னு சொன்னால், நாங்கள் இந்த மெயின் ரோட் கரையோடு தான் நிற்கிறோம். உங்களுக்கு ஒரு ப்ரூஃபுக்காக தான் இந்த இடத்துல வச்சு நாங்கள் இந்த வீடியோவையும் காட்டி கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து நான் நடந்து போனீங்கன்னு சொன்னால் ரைட் 15 செகண்டில் அந்த காணிக்கு வந்து போயிடலாம். அப்போ காணிக்குள்ளே போய் பார்ப்போம், மேலதிகமாக என்ன விஷயங்கள் இருக்குது, காணின்ற பெறுமதி எவ்வளவாக இருக்கும், അതിൻ്റെ நிலப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி மேலதிகமான இந்த விஷயங்கள் வந்து பார்க்கலாம் வாங்க.
ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த இரண்டு பரப்பு காணி. இந்த காணின்ற முற்பகுதியில் தான் நிற்கிறோம். நாங்கள் நடந்து வந்த அந்த செகண்டை நீங்கள் அவதானிச்சிருப்பீங்கள். இந்த இரண்டு பரப்பு காணி நான் இப்போ இதுக்கு இறங்கி உங்களுக்கு மேலதிகமாக என்ன விஷயங்கள் இருக்குது என்ற தொடர்பாக இந்த காணொலியில் வந்து முழுமையாக காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக வாங்க. இப்போ நான் ரைட், இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் காணின்ற முற்பக்க தோற்றம், அதாவது முன்பகுதியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து இல்லை இருக்குது, வெள்ளப்பக்கம் இல்லை இதில் இருக்குது. சரி, அங்கால வந்து இடப்பக்கம் இல்லை இந்த இதோடு இருக்குது. இதுதான் காணின்ற நார்மலான அகலம். ரைட், இப்போ உள்ளுக்குள்ளே நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ வாசல்கள் கேட்டுகள் அப்படின்னு சொல்லி இல்லை. சாதாரணமாக இந்த காணியை வந்து இப்போ துப்புராக்கி வச்சுருக்குறாங்க. இப்போ விற்பனை நோக்கோட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு காணி விற்பனைக்குன்னு சொல்லி போட்டும் போட்டிருக்கு. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக சுற்றி வேறு வந்து தூண் போட்டு முள் கம்பியெல்லாம் அடித்து பாதுகாப்பான முறைமையில தான் இருக்குது. இது வந்து காணின்ற அந்த வலப்பக்க மூலையினுடைய இல்லை, இது வந்து இடப்பக்க மூலையினுடைய இல்லை. சரியா, அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கராஜ் இருக்குது. அது மெயின் ரோட்டோட இருக்கிற கராஜ், பெரிய ஒரு கராஜ் ஒன்று இருக்குது. அது மெயின் பக்கம், மெயின் ரோட் பக்கம் முன்னுக்கு வாசல் இருக்குது. அதன் பின்பகுதி தான் இது. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் இந்த காணின்ற முன்பக்க தோற்றம். நாங்கள் இதுக்குள்ளே இருந்தால் இப்போ உள்ளே வந்து நாங்கள் இங்கே பயன்தரு மரங்கள் அல்லது விஷயங்கள்னு சொல்லி பார்த்தா வேப்ப மரம் ஒன்று, பெரிய வேப்ப மரம் இருக்குது. அது மாதிரி இந்த சைட்டும் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. சரியா, அதை விட நீங்கள் உங்களுக்கு தாராளமாக இதில் வந்து வீட்டை கட்டி வாழக்கூடிய ஒரு வகையிலான ஒரு அமைதியான இடம். சுற்றி வர குடியிருப்புகள் இருக்குது. இந்த ஏரியாவும் வந்து ஒரு நல்ல இடம், எனக்கு தெரிஞ்ச வரையில் ஒரு நல்ல இடம். நீங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கலாம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதுவும் பெரிய ஒரு கடை தொகுதி தான் அங்கே அமைச்சிருக்கிறாங்க. இந்த அதை பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கடை தொகுதி. அதில் வந்து 3-4 கடைகள் வந்து இருக்குது. உங்களுக்கு கடைகள் வசதிகளும் வந்து கிட்ட இருக்குது. இந்த பாருங்க, முன்னுக்கு ரோட்டில் வந்து இதில் இருந்து பார்த்தா கேகேஎஸ் ரோட், கேகேஎஸ் பிரதான வீதி. சரியா, நீங்கள் இப்போ இதில் வந்து நார்மலாக கடைகளும் வந்து அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இங்கே இருக்குது.
இதுதான் காணியினுடைய தோற்றம். ரெண்டு பரப்பு காணி தான். உங்களுக்கு இதில் நாங்கள் மேலதிகமாக இதில் சுற்றி காட்ட எதுவும் இல்லை. ஷோர்ட்டாக இந்த வீடியோவை முடிக்கலாம். அதை விட முக்கியமான சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ரைட், நாங்கள் இப்போ காணின்ற உள் பகுதிக்குள்ளே போய் வடிவாக வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு காணி தொடர்பிலான எல்லா விஷயங்களும் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த காணின்ற பரப்பளவு வந்து ரெண்டு பரப்பு தான். ரெண்டு பரப்பு காணி கேகேஎஸ் வீதி அண்மிச்சதாக வந்து இருக்குது. அப்போ இந்த விலை விஷயங்கள் வந்து நீங்கள் நார்மலாகவே அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கேகேஎஸ் ரோட்டில் வந்து நிறைய வந்து ஒரு டவுன், அதாவது யாழ்ப்பாண டவுன் எப்படியோ, நெல்லியடி டவுன் எப்படியோ, சாவகச்சேரி டவுன் எப்படியோ, அதே மாதிரி கேகேஎஸ் ரோடுன்றது வந்து எப்பயுமே பிஸியாக இருக்கக்கூடிய இடம். அந்த அடிப்படையில் வந்து கேகேஎஸ் பிரதான வீதியை அண்மிச்சதாக தான் இந்த காணி வந்து இருக்குது. அதாவது கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து வெறுமனே ஒரு 20 தொடக்கம் 30 மீட்டருக்குள்ளே தான் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. அதை விட இந்த காணிக்கு வந்து பக்கத்தில், அதாவது அக்சசிபிலிட்டிஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னுக்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய கடை தொகுதி வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதை விட வந்து எஃப்னா நடேஸ்வரா காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ரோட்டை கடந்தோடனே முன்னுக்கே ஸ்கூல், சரி, அப்போ அதுவும் பக்கத்தில் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகேஎஸ் பீச், நான் நினைக்கிறேன் வெறுமனே ஒரு 500-600 மீட்டருக்குள்ளே வந்து கேகேஎஸ் பீச்சும் வந்து இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து மாவட்டபுரம் பக்கத்தில், அங்கால தெல்லிப்பளை அந்த இடங்களும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதால வந்து இந்த காணிக்கான டிமாண்ட் வந்து அதிகம் கூடவா இருக்குன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதை விட வந்து இதில் வந்து ஸ்பெஷலாக வேறு விஷயங்கள் சொல்ல போனால் வந்து நீங்கள் அதாவது இந்த காணிக்கு அடுத்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோட்டோட இருக்கிற காணி, அதுக்கு அடுத்ததாக இருக்கிற காணி தான் இது. அப்போ நீங்கள் வந்து இதில் கடை தொகுதிகளை வந்து அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு அரை பிறப்புக்கு அங்கால உங்களுக்கு ஒரு தேவையான அளவு வீடையும் கட்டிட்டு முன்னுக்கு வந்து கடை தொகுதிகளை அமைக்கக்கூடியதான வசதிகளும் வந்து இந்த காணியில் வந்து நார்மலாக இருக்குது. இப்போ இது எல்லாமே உங்களோட ஐடியாக்களை பொறுத்தது. நாங்கள் ஜஸ்ட் எங்களுடைய விளக்கங்களை தந்திருக்கிறோம். அதே நேரம் நீங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம், நீங்கள் என்ன விலை என்று சொல்லி நீங்கள் அதிகமாக வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். ரெண்டு பிறப்பு காணி விலை சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் சில காணிகள் தொடர்பில் விலைகளை உடனடியாக வந்து அதில் அறிவிச்சிருவோம். சில காணிகளுக்கான விலைகளை வந்து நாங்கள் அறிவிக்கிறதில்லை, தொலைபேசி மூலமாக அழைச்சி ஏனெண்டா அந்த ஃப்ளெக்சிபிளாக விலையை கதைச்சு முடிவெடுக்கணுமென்ற அடிப்படையில் வந்து விலை தொடர்பான விஷயங்களை வந்து இதில் சொல்ல இல்லை. அப்போ உங்களுக்கு இந்த காணியில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அல்லது வேண்டணும்னு சொல்லி விரும்பினீங்கன்னு சொன்னால் எங்களோட தொடர்புகளை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் கீழே நான் இந்த வீடியோக்குள்ளே எங்களோட ஃபோன் நம்பரை வந்து போட்டிருப்பேன். எங்களோட தொடர்புகளை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த காணி தொடர்பிலான விலை அல்லது மேலதிகமான விடயங்கள் எல்லாவற்றையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் உறுதி காணி மற்ற இடங்கள், அதாவது எங்களோட வன்னி பகுதிகள் மாதிரி இப்போ பெர்மிட் காணிகள் அப்படி இல்லாமல் இங்கே தெரியும் தானே, அநேகமான காணிகள் எல்லாமே உறுதி காணிகள் தான். இப்போ இந்த காணியும் உறுதி காணி. இதுகள் தொடர்பிலான இந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே நேரம் இந்த காணியை வந்து அவசரமாக விற்கணுமென்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்த காணிக்காரர் இருக்கிறதால நேரத்துக்கு விற்கப்படுவதற்கான சாத்தியமும் இருக்குது. நீங்கள் அதே நேரம் விலைகளை வந்து குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை கதைச்சி ஒரு இதில் வந்து எடுக்கக்கூடியதான வாய்ப்பும் இருக்குது. எனவே அது தொடர்பிலான விஷயங்கள், மேலதிகமான விஷயங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் அல்லது இந்த காணியை வந்து வாங்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் எங்களோட கட்டாயம் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அதே நேரம் மிக முக்கியமான விஷயம், உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது காணிகளை விற்க போகிறீங்க அல்லது வீடுகளை விற்க போகிறீங்கன்னு சொன்னாலும் என்னோட வந்து தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அது தொடர்பிலான விஷயங்களை வந்து நாங்கள் வெளியில், அதாவது எங்களோட யூடியூப் மூலமாக வெளிக்கொண்டு வந்து உங்களுக்கான உங்களோட காணிகளை அல்லது வீடுகளை விற்பதற்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து நாங்கள் செய்து தருவோம். அப்படியான விஷயங்கள் இருந்தாலும் என்னோட வந்து நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கொள்ளலாம். மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு வந்து முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிரியோசனமான தகவல்கள் வரும். அதாவது உதவி திட்டங்கள் என்றதை தாண்டி வீடுகள், காணிகள் விற்பனை தொடர்பிலான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே.